நற்பவி. ஸ்ரீ காகபுஜண்டர் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் அறுபத்தி ஒன்று. மீதம் நீர் உடலுயிரும் நினைவும் போகும், வேதாந்தமா கருவும் உள்ளே நிற்கும். நாதம் நீர் அண்ணாக்கு வாசல் மார்க்கம், நாம் நினையாதே இருந்தும் பேசும் வாசல். போதம் பார் பரிபாசையாக பாடோ, பொய்யதுவும் தான் தெரியும் மெய்யும் காணோம். நீளம் பார் அத்தனையும் தானே காணோம். நில்லும் நில்லும் நான் அறிவே நினைத்த மார்க்கம். மந்திரமாவது நீரே, இந்நீரால்தான் உடலும் உயிரும் மனமும் உண்டானதப்பா. ஆதலால் நினைவில் நீரில் சேர்த்து தியானம் செய். வேதாந்தம் கூறும் கருப்பொருளான பிரம்மமும் அதனுள்ளே நிற்கும் அப்பா. நீரே நாத ஒளியாகி அண்ணாக்கில் உள்ள பத்தாம் வாசல் வழியாக ஒளியான ஜோதியில் கொண்டு சேர்க்கும். அங்கேயே நாம் இறையை மட்டுமே கண்டு என் நினைவும் இன்றி சும்மா இருந்தால் அவ்வாசல் வழியே குரு இருந்து பேசும். குருமொழி கேட்டு போத பொருளானதில் ஞானம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு தியானம் செய்து பார்த்திரு. சித்தர்களின் பரிபாச யாவும் புலப்பட்டு ஞான கீதம் பாடும். பொய்யாயின யாவும் போய் அகன்று மெய்ப்பொருள் உண்மையை காண்பாய். தினமும் நான் சொல்லிய இந்த யோக ஞானத்தை செய்து பார். அதுவே அத்தனையும் காட்டி வைக்கும். அதிலேயே நினைவை நிறுத்தி வாசி எனும் உணர்வை சேர்த்து நான் என்ற அறிவிலேயே நில்லுமப்பா. அங்குதான் நினைவை நினைவாய் நினைந்து பார்க்கும் வழியை நான் அறிந்து சொல்கின்றேன். அன்பே சிவம், அன்பே சிவம்.